நீதியுள்ள நியாயாதிபதியாம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஐந்து. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ? அன்புக்குரியவர்களே, ஒரு நீதியரசர் என்றாலே என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு கனம், அதிகாரம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, நம் நாட்டுக்கு தலைமை நீதிபதி என்ற உயரிய அதிகாரம், அந்தஸ்து, கனம், பதவி எப்பேற்பட்டது என்பது யாவரும் அறிந்ததே. ஆம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வலோக நியாயாதிபதி. வானத்திற்கும் பூமிக்கும் அண்ட சராசரத்திற்கும் சர்வ லோகத்திற்கும் சர்வ பூமிக்கும் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் நியாயாதிபதியாக இருக்கிறார். அந்த சர்வ வல்லமை படைத்த நியாயாதிபதி நம்முடைய வாழ்வில் நீதி செய்யாமல் இருப்பாரோ? இந்த நாளில் நீதி இல்லை, நீதி கிடைக்கவில்லை, உண்மை மறைக்கப்படுகிறது, நீதி இருளிலே தள்ளப்படுகிறது, நியாயம் முற்றிலும் மறைக்கப்படுகிறது என்று புலம்பலாம். இல்லை, இல்லை, இல்லை. அன்பு சகோதரனே, சகோதரியே, நீதியுள்ள நியாயாதிபதி உன் வாசற்படியில் நிற்கிறார். இப்படிப்பட்ட சர்வ லோக நியாயாதிபதி உன் அருகில் நிற்கிறார். நிச்சயம் நீதி செய்வார், வெற்றி தருவார். உன் கஷ்டத்திற்கான நல்ல தீர்ப்பை, நல்ல பதிலை கர்த்தர் தருவார். நம் தெய்வம் சர்வலோக நியாயாதிபதி நிச்சயம் உன் வாழ்வில் நீதி செய்வார். அவரை நோக்கிப்பார். ஆமேன்.